ப்ரோ கபடி லீக் சீசன் 12 வர ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. இது அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்ததாக எல்லா டீம்ஸுமே அவங்களோட கேம்பை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையவே இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ கேம்புக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. முக்கியமான நிறையவே இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ சென்னைக்கு வந்துட்டாங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட கேம்பில் அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்க. எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்குட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் ரெகுலரான ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட அப்டேட்டை பற்றி பார்த்துடலாம். தமிழ் தலைவாஸ் டீமோட முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே இப்போ டெல்லியிலேருந்து கிளம்பி நம்ம சென்னைக்கு ஃப்ளைட்டை பிடிச்சு வந்துட்டாங்க. ஸோ இன்னும் 1 ஆர் 2 டேஸில் தமிழ் தலைவாஸ் டீமோட ப்ரீ சீசன் கேம்பை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் சென்னைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். நம்ம பவன் ஷெராவத் வந்தாச்சு, சாகராத்தி வந்தாச்சு, நரேந்தர் கண்டோலா வந்தாச்சு, நிதேஷ்குமார் வந்தாச்சு. அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் நம்ம ஹிமான்ஷு யாதவ், விஷால் சஹல், ஆஷிஷ், ரோனக், தருண் துல் அண்ட் நம்ம அனுஜ் கவுடே, தீரஜ், யோகேஷ் அண்ட் ரோஹித் பெனிவால் மரண பிளேயர்ஸ்லாம் இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இதில் இன்னமும் ஒரு சில பிளேயர்ஸ்லாம் வர வேண்டியது இருக்குது. நம்ம ஈரானியன் பிளேயர்ஸ்னால் மோயின் ஷஃபாகி அண்ட் அலிரேசா கலீலி இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே இன்னும் வரல. இவங்க வர்றதுக்கு மேபி கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஏன்னா இப்போ தான் ஈரான் வெர்சஸ் இஸ்ரேல் வார் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஒரு பிரச்சனை காரணமாக இவங்க வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். எப்போதுமே ஃபாரின் பிளேயர்ஸ் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துடுவாங்க. இன்னும் 1 ஆர் 2 வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக நம்ம இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே எதிர்பார்க்கலாம். நம்ம இந்தியன் பிளேயர்ஸில் ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய பிளேயரை இங்கே காணும். அதாவது நம்ம டிஎஸ்பி அர்ஜுன் தேஷ்வால் என்ன தமிழ் தலைவாஸ் டீமில் வந்து ஜாயின் பண்ணலை. கூடிய சீக்கிரத்தில் நம்ம அர்ஜுன் தேஷ்வாலுமே வந்து ஜாயின் பண்ணிடுவார். ஆல்ரெடி பவன் ஷெராவத்லாம் வந்தாச்சு. ஸோ அர்ஜுன் தேஷ்வாலுமே சீக்கிரம் வந்துடுவார். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி தான் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ மேட்ச் நடக்கிறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் கிட்ட இருக்குது. ஸோ அது வரைக்கும் பயங்கரமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரைனிங்கில் தான் இருக்க போகிறாங்க. 1.5 மாதம் கிட்ட இந்த ப்ரீ சீசன் கேம்ப் நடக்க போகுது. ஓகே, இந்த ப்ரீ சீசன் கேம்பில் தமிழ் தலைவாஸ் டீம் என்ன தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரீ சீசன் கேம்பில் தான் அவங்க காம்பினேஷன் எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ தமிழ் தலைவாஸ் டீமில் ஒட்டுமொத்தமாக 19 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த 19 பிளேயர்ஸை வச்சு அவங்க ரெண்டு டீமாக பிரிச்சுக்குவாங்க. இதில் எப்படியும் ஒரு டீமோட கேப்டனாக பவன் ஷெராவத் இருப்பார், இன்னொரு டீமோட கேப்டனாக சாகராத்தி இருப்பார். இந்த ரெண்டு டீமுக்கும் இடையில நிறையவே மேட்சஸை வைப்பாங்க. இந்த மேட்சஸில் அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸை தேவையான பொசிஷனில் ப்ளே பண்ண வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் தலைவாஸ் டீமோட ரைட் கவர் பொசிஷன் கொஞ்சம் வீக்காக இருக்குது. நம்மக்கிட்ட தருண் துல்லும் இருக்கார் அண்ட் அதே சமயம் ரோனக்குமே இருக்காங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ஓரளவுக்கு நல்ல பிளேயர் தான். இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே ஒவ்வொரு டீமுக்கு ப்ளே பண்ண வைப்பாங்க. பவன் ஷெராவத்தோட டீமில் ஒரு பிளேயரும் அண்ட் சாகராத்தி டீமில் ஒரு பிளேயருமே ப்ளே பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கோச்சை இம்ப்ரெஸ் பண்ணுறாங்களோ அவங்கள தான் ஸ்டார்டிங் செவனில் ப்ளே பண்ண வைக்கிறதுக்கு கோச்சஸ் கன்சிடர் பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம டீமில் நிறையவே ரைடர்ஸ் இருக்காங்க. இப்போதைக்கு 4 முக்கியமான பிளேயர்ஸ் தான் ப்ளே பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த 4 பிளேயர்ஸையும் தாண்டி நம்மக்கிட்ட ஹிமான்ஷு யாதவ் அண்ட் நம்ம விஷால் சகல் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அண்ட் இதையும் தாண்டி நம்மக்கிட்ட அபிராஜ் பவர், ஒரு ரோஹித் பெனிவால், யோகேஷ் யாதவ், தீரஜ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இதில் யாரை ப்ளே பண்ண வைக்கிறது அப்படிங்கிற கேள்விக்குறியுமே வரும். அதாவது மெயின் 4 பிளேயர் இருக்காங்க, அவங்களுக்கு சப்ஸ்டிடியூட்டாகவும் 2 பிளேயர்ஸ் இருக்காங்க. இதையும் தாண்டி பேக்கப்பாக சூப்பர் சப் மாதிரி சமயத்தில் உள்ளே அனுப்புறதுக்கு ஒரு சில ரைடர்ஸ் தேவை. ஸோ அந்த மாதிரியான ரைடர்ஸை யாரை கன்சிடர் பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மேட்சஸில் இந்த 4 பிளேயர்ஸையுமே உள்ளே இறக்கி ப்ளே பண்ண வைப்பாங்க. இதில் யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணி கோச்சை இம்ப்ரெஸ் பண்ணுறாங்களோ அவங்கள மேட்சஸில் ப்ளே பண்ண வைக்கிறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. முக்கியமாக இந்த பெரிய பெரிய பிளேயர் எல்லாமே யங்ஸ்டர்ஸாக இருக்காங்கல்ல, இவங்க எல்லாத்தோட பர்ஃபார்மன்ஸையுமே அவங்க இங்கே தான் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. யாரை இறக்குறது, யாரை செகண்டரி சாய்ஸாக கன்சிடர் பண்ணுறது, இந்த மாதிரியான டெசிஷன் எல்லாத்தையுமே இங்கே தான் எடுப்பாங்க. அண்ட் அதே சமயம் நம்ம சீனியர் பிளேயர்ஸான பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர் கண்டோலா அண்ட் நம்ம சாகர் ரத்தி, மோயின் ஷாபாகி மாதிரியான பிளேயர்ஸ்லாம் இதுக்கு முன்னுக்கூட்டி ஒன்றா சேர்ந்து ஒரே டீமில் ப்ளே பண்ணது கிடையாது. இப்போ தான் ஒரு ப்ரோ கபடி டீமுக்காக இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ப்ரீ சீசன் கேம்பில் இவங்க ஒன்றா சேர்ந்து பழகுனா தான் மேட்சஸில் இவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே நல்லாயிருக்கும். அதாவது இந்த 1.5 மாதம் எல்லாருமே நல்லா பேசி பழகி அண்டர்ஸ்டாண்டிங்கை பெட்டராக்கிக்குவாங்க. முக்கியமாக ரைடர்ஸான நம்ம பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் நரேந்தர் கண்டோலா இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து ப்ளே பண்ணுறப்ப ஒவ்வொரு பிளேயர்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது அவங்க அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நரேந்தர் கூட அர்ஜுன் சேர்ந்து ப்ளே பண்ணும்போது நரேந்தரோட அட்வான்டேஜஸ் என்ன, அவரோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது இப்போ அர்ஜுனுக்கு நல்லாவே தெரியும். அவர் எந்த இடத்துல நல்லா ப்ளே பண்ணுறாரு, எந்த இடத்துல கொஞ்சம் சொதப்புறாரு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இவங்களுக்குள்ளேயே பேசி பழகி இம்ப்ரூவ் பண்ணிக்குவாங்க. அண்ட் அதே சமயம் இந்த மாதிரி பழகிற காரணத்தினால தான் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மேட்சஸ்லேயுமே ஈஸியாக டிசிஷன் எடுக்க முடியும். நீங்கள் ப்ரோ கபடி சமயத்தில் ஆரம்பத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா டீமில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ளே பண்ணிகிட்டு இருப்பாங்க, பெருசாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. எந்த டீம்லேயுமே கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க கமெண்ட்ரி பாக்ஸில். அதாவது ஒரு டீமாக செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது அந்த ப்ரீ சீசன் கேம்ப்லேயே ஒழுங்காக செட் பண்ணிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ரீ சீசன் கேம்பில் பண்ண வேண்டிய வேலை எல்லாத்தையும் மேட்ச்சில் வந்து பண்ணிகிட்டு இருந்தோன்னா அந்த டீம் உருப்படாமல் தான் போகும். இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம்லேயே போன சீசன் பார்த்துருப்போம். ஒவ்வொரு பிளேயரையும் ப்ரீ சீசன் கேம்பில் தான் டெஸ்ட் பண்ணி ஆகணும். பட் தமிழ் தலைவாஸ் டீம் மேட்சஸில் ஆளுக்கு 2 2 மேட்ச் தருவேன், நீங்கள் எல்லாருமே உள்ளே போய் பர்ஃபார்ம் பண்ணுங்கள், யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு தான் நான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ப்ளே பண்ண வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம டீமில் இருக்கிற முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே இன்ஜுரியே வெளியே போயிட்டாங்க. நிறையவே பிளேயர்ஸ் இன்ஜுரியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டாக பிளேயர்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடுத்து எடுத்து உள்ள ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எதுவுமே நம்ம டீமுக்கு ஒர்க்காகல, எதுவுமே நமக்கு சக்ஸஸ் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே ப்ராப்பராக கரெக்டாக பிளானிங்கோட பண்ணணும். இதுக்கு தான் ஒரு டீமில் மினிமம் ஒரு 22 பிளேயர்ஸ்லேருந்து 25 பிளேயர்ஸ் வரைக்குமே இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி 22 23 பிளேயர்ஸ் இருக்கிறப்ப அவங்க ப்ரீ சீசன் கேம்ப்லேயே அந்த 1.5 மாதம் அந்த பிளேயரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து அவங்க அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன, எப்படி இவங்களை எந்த சமயத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயமே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரீ சீசன் கேம்ப் எதுலேயுமே கலந்துக்குமா திடீர்னு இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து ஒரு பிளேயரை உள்ளே ப்ளே பண்ண வச்சோன்னா கண்டிப்பாக அந்த பிளேயர்ஸோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிற எதுவுமே நமக்கு தெரியாது. அவங்க எப்படி ப்ளே பண்ணுவாங்கன்னு நமக்கு ஒழுங்காக தெரியாது. அந்த சமயத்தில் நம்ம ரிசர்ச்சும் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் ஒரு பிளேயரை ஒழுங்காக டியூன் பண்ணி பர்ஃபெக்டான பிளேயராக மாற்ற முடியும். தமிழ் தலைவாஸ் டீம் எப்போதுமே இந்த ப்ரீ சீசன் கேம்ப்லேயே ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸுக்கு நிறையவே பிளேயர்ஸை ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ரீப்ளேஸ்மெண்ட்டுக்குன்னே ஒரு சில பிளேயர்ஸை முன்னாடியே வச்சுக்குவாங்க. அவங்களையும் இந்த ப்ரீ சீசன் கேம்பில் இருந்து ட்ரெயின் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. போன சீசன் அப்படி தான் நம்ம மாசான முத்து அண்ட் சந்திரஞ்சித் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் உள்ளே வந்தாங்க. ஆனால் அந்த சீசன் கரெக்டான பிளானிங் எதுவுமே கிடையாது. நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருந்தது. ஸோ அதனால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. இந்த டைம் அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. ப்ரீ சீசன் கேம்ப் நடக்கிறப்பயே நிறையவே ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கான பிளேயர்ஸையும் அவங்க தயார் பண்ணி வச்சுக்குவாங்க இன்ஜுரியிலேருந்து தடுக்கிறதுக்கு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட கேம்ப் கூடிய சீக்கிரத்தில் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் கேம்பில் நடக்கக்கூடிய அப்டேட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.